ஜோதி அருதி அருட்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி சிவ அருட்சி நெரிசா அருப்பெரு நிலைவாள் அருட்சிவரியார் அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் ஆரணமுடிமேல் ஆக நின் தோங்கிய அருட்பெரும் ஜோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி ஈனம் இன்றிகரத்திரண்டு பொருளாய் ஆனலின் ரோந்திய அருட்பெரும் ஜோதி இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய ஒரு பெரும் ஜோதி போதாது உணர்ந்திட மொழிகளிற்கு ஆதாரமாகிய அரு பெரும் ஜோதி ஔவியம் மாதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர் ஔவியல் வழுத்தும் அரு ஜோதி

தாந்த துரிய மேல்வெளியனும் அத்தகு சிற அரு பெரும் ஜோதி சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியேனும் அத்தனி சிற்சபை அருப்பெரும் ஜோதி அகரமை ஞான தனி பெரு வெளியே அகர நிலைப்பதி அருப்பெரும் ஜோதி கத்துவாதித தனி பொருள் வெளியேனும் அத்திரு அம்பல அருப்பெரும் ஜோதி சச்சிதானந்த தனிப்பர அச்சி ఇల్లం పలత్ తరుప్యరుం జోది கடந்த தனி வெளியாய் அமையும் திருச்சபை அருப்பெரும் ஜோதி அச்சுடர்களும் ஒளி முயங்குற அச்சுடராம் சபை ஜோதி துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சித்தம் பல தருப்பெரும் ஜோதி எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருப்பெரும் ஜோதி இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயர்ப்பில் ஆச்சிற்சவை அரு ஜோதி சீர்ச்சபை அறுப்பெறும் ஜோதி உபய பக்கங்களும் ஒன்றின காட்டிய அவய சீர்ச்சபையில் அறுப்பெறும் ஜோதி சேகரமாம் பல சீட்டினிக்கலாம் ஆதர கட்கரிய மதாதீத வெளியாம் அநாதீசிற்சபையில் அற்பெரும் ஜோதி ஜோதி நின்று உணர்ந்துணர்ந்து உணர்தற்கு அரிதாம் சபையில் அருப்பெரும் ஜோதி வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருப்பெரும் ஜோதி கிழியா திருநலம் எல்லாம் அழித்தருள் அழியா சிற்சபை அருப்பெரும் ஜோதி கற்பம் பல தல கழியினும் அழிபூரா அற்புதம் தரும் சபை அரு பெரும் ஜோதி